முடியான். நான் கல்யாணம் கட்டி 3 வருஷம். எனக்குன்னு சொல்லி எந்த விதமான காணியுமே இல்லை இந்த பதவியில். நான் வந்து இப்போ ஒரு காணி ஒன்று பிடிச்சிருக்கிறேன், வனஜீவின்ற காணி. என்ன போல தான் இதே லைனில் நிறைய பேர் காணி பிடிச்சிருக்கணும். ஆனால் இன்னும் ஒருத்தர் வந்து அவருக்கு அரசாங்க காணி இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. தான் 10 வருஷமாக மீன் வெட்டியது என்று சொல்லி போலீஸில் எல்லாம் இது போட்டு காணி இப்போ வந்து கோச்சுக்கு விட்டுருக்கணும். ஆனால் முதலே ஆடிஎச்சில் வந்து எழுதி கிடக்குது. அவருக்கண்டு கருவாடு வெட்டுறதுக்கு இடம் இல்லை. ஊர் மனைக்கு பிஹெச்ஏ மறைச்சிருக்கு, எல்லாருமே மறைச்சிருக்குது. ஆனால் இப்போ வந்து கோச்சுக்கு வந்து எழுதியிருக்கணும் போலீஸில் கொடுத்து. வந்து விசாரணை கூப்பிட்டு அவை சொல்லியணும், உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த காணி, இந்த காணிக்கு பின்னால் என்ன வேலியை போட்டு சொல்லியணும், அவர் முன்னுக்கு மீன் வெட்டட்டும்னு சொல்லியணும், மீன் வெட்டட்டும்னு சொல்லியணும், என்ன பின்னுக்கு இருக்க சொல்லியணும். அந்த காணிக்கு அங்கால வேலியை அடைச்சி அவர்கிட்ட இந்த இதுக்கு அங்கால காணியை அடைச்சி போலீஸில் கூப்பிட்டா இது 2-3 தரத்துக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு இதைத்தான் சொல்லியணும். அவருக்கு காணியை கூட அவர் பாவம், அவர்கிட்ட அவர் தொழில் செய்கிறது இந்த ஆழமாக கருவாடு வெட்டினாண்டு இதைத்தான் சொல்லியணுமே தவிர வேறு என்ன இருக்கிறது ஒன்றுமே சொல்லியணும் இல்லை. அவர்கிட்ட வந்து லைசன்ஸோ ஒன்றுமே இல்லை இதில் கருவாடு வெட்டுறது.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் கிழக்கு பகுதியில் அதிகமான நிலப்பரப்பு வனஜீவிகளுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருக்கிறது. இப்போ புதிதாக திருமணம் முடிப்பவர்கள் வனஜீவிக்கு உரிய காணியை பிடித்துத்தான் அவர்கள் தங்களுடைய வீடுகளை அமைத்து அன்றாட தேவைகளை செய்கிறார்கள். அதே போன்றுதான் நீங்கள் புதிதாக திருமணம் முடித்திருக்கிறீர்கள், கைக்குழந்தை இருக்கிறது, நீங்களும் ஒரு காணியை பிடித்து வீடு அமைத்திருக்கிறீர்கள். தற்பொழுது உங்களுடைய பிரச்சனை நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. நீங்கள் கூறுவது போன்று என்னவென்று சொன்னால், இதற்கு முன்பு நீங்கள் அடைத்திருக்கும் காணிகளோடு 10 வருடங்களாக மீன்பட்டுவதாக கூறி போலீசில் முறைப்பாடு தெரிவித்ததாக தெரிவித்திருக்கிறீர்கள். கிராம அலுவலரை தொடர்பு கொண்ட போதும், அதே போன்று இந்த கிராமத்தினுடைய ஆர்டிஎஸ்ஐ தொடர்பு கொண்ட போதும், அதே போன்று பிஹெச்ஐ தொடர்பு கொண்ட போதும் ஏற்கனவே குடிமனைக்குள் மீன் வியாபாரம் மீன் வெட்டக்கூடாது என்ற அறிவித்தல் விடுக்கப்பட்டதாக அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் போலீஸ் உங்களை நீதிமன்றம் அனுப்பியிருக்கிறது. உண்மையில் இது தொடர்பாக என்ன நடந்தது?
நாங்கள் போலீஸுக்கு வர சொல்லி போலீஸுக்கு இன்றைக்கு வர சொல்லி போனாங்க. இதோட 5ஆம் தரம் போயிட்டாங்க. அங்கே போக போக அவங்க இவருக்கு சப்போர்ட்டை தான் கழிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னு சொன்னால் அவருக்கு காணி வேணும், அவர்கிட்ட காணி அடைக்க என்னென்னு பொது காணி அடைப்பீங்கன்னு கேட்டுட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க, காணி அடையுங்கோவாம், அவருக்கு கருவாடு வட்ட இடத்தை கொடுத்து பின்னுக்கு கொட்டில பின்னுக்கு போட்டு நீங்கள் காணி அடைங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ
குடிமனைக்குள், அதாவது மக்கள் இருக்கும் குடியிருப்பில் மீன் வெட்டக்கூடாது என்று ஏற்கனவே சட்டம் சொல்கிறது.
சட்டம் சொல்கிறது. ஓ,
நீங்கள் இது போலீஸுக்கு தெரியப்படுத்தினீர்களா?
அவங்களுக்கு நாங்கள் சொல்ல அவங்க இல்லையா, தாங்க மறிக்க மாட்டோமா, என்னண்டா தாங்கள் மறிக்கிறது, பிஹெச்ஏ தானே இதை கதைக்கணும்னு சொன்னாங்க. சரியா.
இன்றைக்கு பிஹெச் இப்படி எல்லாம் அவருக்கு சொன்னவர் வெட்டலான்னு சொல்ல அவங்க எங்களோட கதையை கேட்குறாங்க இல்லையா? அவற்றை பக்கம் தான் சப்போர்ட் பண்றாங்க.
பிரதேச சபை கூறுகிறது, நீங்கள் குறிப்பிட்ட நபருக்கு இங்கே அனுமதி கொடுக்கப்படவில்லை என்று பிரதேச சபை கூறுகிறது. நீங்கள் இது தொடர்பாக கிராம அலுவலருக்கு டிஎஸ்க்கு அறியப்படுத்தினீர்களா?
எல்லாருக்கும் சொன்னாங்க. அவங்க வேற மீன் வெட்ட வேணான்னு தான் சொன்னாங்க. அதை மீறி அவர் செய்கிறார். இப்போ நான் கல்யாணம் கட்டி 3 வருஷமா, இது குழந்தையும் 3 மாதம். இப்போ அடுத்தவங்களோட வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம் 3 வருஷமா. பிள்ளையும் பிறந்துட்டு எங்களுக்கு தற்காலிகமாக இருக்கிறதுக்கு காணிதாங்க.
ஓகே.